நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதிக்காக அவங்க வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே வந்து வெளுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி கிட்ட கேட்காங்க, ஏமா அந்த மேடம் சொல்கிறதெல்லாம் உண்மையாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் இல்லை சார், அதெல்லாம் இல்லை, அது யாரோ 4 ரவுடிங்க வந்து வந்தாங்க, நாங்கள் காரில் போகும்போது மறிச்சிட்டு எங்கிட்ட இருந்து காசை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, நான் எதுவுமே பண்ணலை சார், டிரைவர்கிட்ட வேணால் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் நம்புகிறோம், ஆனால் இங்கே வச்சு எதுவுமே பேச முடியாது, நீ வா ஸ்டேஷனுக்கு வா, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வச்சு பேசு, அங்கே வச்சு எதுனாலும் முடிவு எடுத்துக்கிறோம், நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்குறோம் வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பாரதியை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது வந்து நம்ம ஆதியோட காதுக்கு வந்து தெரிய வருது, பாரதியை வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காதுக்கு தெரிய வருது. என்ன விஷயம்னு கேட்டதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா காசை வந்து அவங்க வந்து கொண்டு போனாங்க, அதை வந்து ரவுடிங்க தூக்கிட்டு போனாங்க. ஆனால் ஸ்வேதா மேடம் வந்து கால் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லுனதுனால நம்ம பாரதி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே கோவத்தோட வீட்டுக்கு வராரு. வீட்டில் எல்லாருமே ஹாலில் இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா நடக்குது இந்த வீட்டில், என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஏன்டா ஏன் வந்தவொடனே ஏன்டா இப்படி கத்துற, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. ஒரு 10 லட்ச ரூபா காசுக்காக நீங்கள் வந்து பாரதியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிடிச்சி கொடுத்துருக்கீங்க, இது என்னம்மா நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, மாமா அந்த காசை உங்கள் ஒய்ஃப் தான் எடுத்துட்டா, அது மட்டும் இல்லாமல் எடுத்து கொண்டு போய் அவங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து கொடுத்துட்டா, அதை வந்து இங்கே வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, காணாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீ பார்த்தியா, காசு கொடுத்ததை பார்த்தியா, பாரதி வந்து அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னோடய ஒய்ஃபு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், 10 லட்ச ரூபா காணாமல் போச்சா உடனே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், நான் அது காசை கொடுத்துருப்பேன், இல்லைன்னா நான் வேறு ஏதாவது பண்ணியிருப்பேன், அதை விட்டுட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என்னோடய ஒய்ஃபை நீங்கள் எப்படி போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்தலாம், அந்த தைரியம் உங்களுக்கு யார் கொடுத்தது, 1000 இருந்தாலும் இந்த வீட்டுக்கு பாரதி தான் என்னோட ஒய்ஃபு, அதனால் இந்த வீட்டுக்கு அவங்க தான் மருமக, ஒரு மருமகன் கூட பார்க்காம நீங்கள் வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்கீங்க, பாரதிக்கு எதுவும் ஆச்சுன்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், என்னோடய சுயரூபத்தை நீங்கள் பார்க்க வேண்டி வரும் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் நான் சொல்கிறத கேள்றா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா என்னென்னமோ சொல்ல வராங்க. அம்மா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குற மாதிரி இல்லைம்மா, 1000 இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு, அன்றைக்கி வந்து 50 லட்ச ரூபா வந்து அக்கௌண்ட்டுக்கு அன்அஃபிஷியலாக போச்சு, அதை நான் கேட்டதுக்கு கூட நீங்கள் சாதாரணமாக விட்டுட்டீங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா போனதுக்காக என்னோடய பொண்டாட்டியை வந்து நீங்கள் கூட்டு கொண்டு போய் ஜெயிலில் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்ன விதத்தில் நியாயமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் சரியாக படலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த இடத்துல வந்து ஆதி திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.